அடாவடித்தனத்தில் ஈடுபடும் போலீசாருக்கு எதிராக நடவடிக்கை. போலீசார் அடாவடித்தனத்தில் ஈடுபட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவனாந்தராஜா தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் சங்கானையில் நடைபெற்ற பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகவியலாளர் ஒருவர் அண்மை காலமாக போலீசாரின் அடாவடி நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கூட போலீசார் நெல்லியடியில் ஒரு வீட்டுக்குள் திடீரென சென்று அடாவடியில் ஈடுபடுகின்ற காணொலிகள் வெளியாகி மக்கள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என அவர் வினா எழுப்பியுள்ளார். குறித்த ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். போலீசாருக்கு போதிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இருந்தாலும் போலீசாரில் சிலர் சில இடங்களில் தங்கள் நினைத்தபடி பல்வேறு செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றனர். அது போலீசாரின் நடவடிக்கையிலிருந்து அத்துமீறிய செயற்பாடாகும். இவ்வாறான செயற்பாடுகள் பிழையாக இருந்தால் அது போலீசாருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை என்ற ரீதியில் மாற்றமடையும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவரது போலீஸ் செயற்பாடுகள் பிழையாக காணப்படும் பட்சத்தில் அவருக்கு எதிராக கைது நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் நிச்சயமாக தாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்றும் அவர்களுக்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.